ரயில் பயணிகளுக்கு வணக்கம். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை பீச் டு தாம்பரம் மற்றும் தாம்பரம் டு சென்னை பீச் செல்லக்கூடிய பின்வரும் EMU வண்டிகளின் சேவைகள் நவம்பர் 22 முதல் நிறுத்தப்படுகிறது என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. அந்த வண்டிகளின் நேரங்கள்: சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் நோக்கி காலை 6:52 மணி, 7:33, 8:45, 9:40, 11:41, 11:30, மதியம் 12:30, 12:50, 3:15, மாலை 4:25, 5:43, 6:35, இரவு 7:57 மற்றும் 8:25 மணிக்கு கிளம்பக்கூடிய வண்டிகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. அதேபோல தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை நோக்கி காலை 5:12 மணி, 6:03, 7:17, 8:19, 9 மணி, 9:40, 10:40, 11:30, 11:40, மதியம் 1:40, 2:57, மாலை 4:15, 5:10, 6:26 மணிக்கு கிளம்பக்கூடிய வண்டிகளும் தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.